தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இந்த பதிவை கொண்டு வந்திருக்கிறேன். இது உன் கண்ணில் பட்டிருக்கிறது என்றால் கட்டாயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ மிகப்பெரிய ஆபத்தில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய். எந்த விஷயங்கள் எடுத்தாலும் தடை, எந்த விஷயங்கள் எடுத்தாலும் பிரச்சனை, எதுவுமே கூடிய விரைவில் நடக்காமல் உன்னுடைய கடன் பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் உறவு பிரச்சனையும் மனதளவில் நீ நொந்து கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு தீர்வுகளை வழங்கி உன் பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இருந்து நீ விடுபடச் செய்ய வேண்டும். அப்படி விடுபட்டால் உன் உயிரை காப்பாற்றுவது இந்த வரம் தரும் வாராகி தாயின் பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கிறது. என் வார்த்தைகளை கவனமாக கேள். சில நேரங்களில் சில விஷயத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு தருணமும் என் வாழ்க்கை மாறாதா, என் வாழ்க்கை உயராதா, ஒவ்வொரு தருணமும் நான் கடன் பிரச்சனையிலும் சரி, இந்த உறவு பிரச்சனையிலும் சரி, அளவற்ற பாதிப்புகளை அடைகிறேனே, என் வாழ்க்கையில் எனக்கு நிம்மதியே பிறக்காதா என்று என் தங்கப்பிள்ளை மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு தருணமும் இந்த துயரமானது மன வேதனைக்கு ஆளாகிறது. தாயே, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை என என் தங்க பிள்ளை மனதளவில் நொந்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ கஷ்டப்படாதே. ஒவ்வொரு நேரமும் உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை இழிவாக பேசிக்கொண்டு வாழ்க்கையில் நீ முன்னேற மாட்டாய், வாழ்க்கையில் நீ உயர மாட்டாய், ஒவ்வொரு தருணமும் எனக்கு காலடியில் நீ அடிபணிந்து வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அகங்காரங்களும் அதே போல் கிண்டலும் எல்லா விஷயத்தையும் நீதான் தவறு செய்தாய் என்று செய்யாத தவறு கூட உன் மீது பழிகளை சுமத்தி ஒவ்வொரு தருணமும் மனவேதனைக்கு ஆளாக்கி உன்னை வேதனைப்படுத்தி அவர்கள் கைகொட்டி சிரிக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையோ நல்ல வழியில் நடக்கிறேன், நேர்மையாக இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த மனிதர்கள் இப்படிப்பட்ட துரோகத்தையும் வேதனையும் கொடுக்கிறார்கள் என்று என் தங்க பிள்ளை மனதுக்குள் குமுறி கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, உனக்கு உதவி செய்ய இந்த உலகத்தில் ஒருவர் கூட நல்லவர் கிடையாது என்று என் தங்க பிள்ளைக்கு நான் என்று எச்சரிக்கிறேன். உன்னை சுற்றி போலியான மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். பணம் கொடுத்தால் ஒரு பேச்சு, பணம் கொடுக்காவிட்டாலும் உதவிகள் செய்யாவிட்டாலும் உன்னால் அவர்களுக்கு எதுவுமே முடியாது என்ற ஒரு பட்சத்தில் உன்னை சட்டென்று தூக்கி வீசி விடுகிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளை பணமும் பார்ப்பதில்லை, பாசமும் ஒவ்வொரு தருணமும் அவர்களிடம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை தான் இன்றளவு சந்தித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை எப்படி பக்குவப்படுத்துவது, சிலரிடம் எப்படி உன்னை காப்பாற்றிக் கொள்வது, எதிலில் இருந்து நீ மீளா துயரத்தில் சிக்கிக்கொள்ளாமல் சில விஷயத்தில் தப்பித்து கொண்டு உன் வாழ்க்கையில் வளம் பெறச் செய்வது என்று அனைத்தையும் இப்பொழுது சொல்லிக் கொடுக்கப் போகிறேன். ஒரு சில மனிதர்களை கூடிய விரைவில் காட்டிக் கொடுக்கப் போகிறேன். எப்படி தெரியுமா? இந்த நாணயத்தை நீ கையில் நிச்சயமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இதை வாங்கி நான் சொல்லும் முறையில் நீ வழிபட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய தீரா பிரச்சனை கஷ்டத்திலும் வேதனையிலும் நீ அழுது கொண்டிருக்கிறாய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி பல பேர் இருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே. ஆனால் பணம் கொடுத்தால்தான் உனக்கு ஒரு கடுகளவு கூட உதவி கிடைக்கும். பணம் கொடுக்கவில்லை என்றால் உன்னை நரகத்தில் தள்ளி அவர்கள் சந்தோஷப்படுத்தி பார்க்கிறார்கள். ஒவ்வொரு தருணமும் என்னுடைய தங்கப்பிள்ளையின் வாழ்க்கையை எடுத்து வழிகாட்டியாக அமைவது ஒருவர் கூட கிடையாது. அதனால்தான் இனிமேல் எந்த மனிதர்களையும் நீ நம்பக்கூடாது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், எதிரிகள் யார், துரோகிகள் யார், உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய நபர் யார் என்று அனைத்தையும் புரிய வைக்க இந்த நாணயம் உதவி செய்ய போகிறது. உன்னுடைய கையில் கட்டாயமாக இந்த நாணயம் இருந்தே ஆக வேண்டும். ஏன் தெரியுமா? கூடிய விரைவில் மிகப்பெரிய ஆபத்தில் போய் நீ மாட்டிக்கொள்வதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஒரு சில மனிதர்கள் நான் உனக்கு உதவி செய்கிறேன், உனக்கு நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று ஒரு சில நபர் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அந்த தருணத்தில் நீ சிறுக சிறுக வைத்த சேமித்த பணமாக இருக்கலாம், அல்லது உன் சொத்துக்களாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். ஒரு சில நபர்களால் திருடப்படக்கூடிய தருணம் வரப்போகிறது. அதனால் இந்த நாணயமானது நீ கட்டாயமாக கையில் வைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நபரிடம் நீ பேசாமல் இருப்பாய். உன்னை தேடி அந்த நபர் வராமல் இருப்பார்கள். சில ஆபத்தாக இருக்கட்டும், சில பிரச்சனையாக இருக்கட்டும், உன்னை விட்டு அகன்று விடும். ஏன் தெரியுமா? இந்த நாணயமானது செய்வினை செய்பவர்களை விரட்டி அடிக்கக்கூடியது. சூழ்ச்சி செய்பவர்களை நிச்சயமாக உன்னிடம் நெருங்கவே விடாத அளவிற்கு செய்துவிடும். அதே போல் உன்னை பாதுகாப்பாக இந்த நாணயம் உன்னை பாதுகாக்கும். அதே போல் சில இடத்திற்கு நீ செல்லும் பொழுது இந்த நாணயத்தை கட்டாயமாக எடுத்து செல்ல வேண்டும். ஒரு பிரச்சனை தீர்வுக்கே வராமல் என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. அது வழக்கு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உறவு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஒருவரிடம் பணம் கொடுத்து வராமல் இருக்கலாம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அந்த இடத்திற்கெல்லாம் இந்த நாணயத்தை நீ வழியில் கொண்டு போகும் பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்குள் வந்து நான் உனக்காக உதவிகளை செய்வேன். இது அனைத்துமே எதற்காக தெரியுமா? நீ நேர்வழியில் சென்று பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அந்த பிரச்சனையில் இருந்து உன்னை விடுபடச் செய்து உன்னை கஷ்டத்தில் இருந்து காப்பாற்ற நான் வரப்போகிறேன். எப்பொழுதுமே என் மீது நம்பிக்கை கொண்டு இப்பொழுது தொலைபேசியை எடுத்து இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும் முறையில் வழிபடும் பொழுது நிச்சயமாக உன் இல்லத்திற்கு உயிரோடு வருவேன். உயிரோடு வந்து பல பிரச்சனைகள் என்ன என் தங்கப்பிள்ளையே, ஒரு சில பிரச்சனை அல்ல, பல பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வாக அமைந்து பக்கத்துணையாக அமைந்து ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன விஷயங்கள் செய்தால் நீ முன்னேறுவாய், எது செய்யாவிட்டால் நீ ஆபத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்வாய் என்று நான் இந்த நாணயம் மூலியமாக உன்னை வழி நடத்துவேன். ஒவ்வொரு நாட்களும் வேலை கிடைக்காமல், உறவு உன்னிடம் சரிவர பேசாமல், வேறொரு தொடர்போடு கொண்டு உன்னை அவமானப்படுத்தி கொண்டிருப்பது, அதே போல் எந்த விஷயத்தை செய்தாலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்காமல் நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். மனிதர்கள் உதவி செய்வார்கள் என்று அவர்கள் நல்லவர்கள், இவர்கள் நல்லவர்கள், இவருக்கு நாம் இதை செய்தோம் என்றால் இது நமக்கு கிடைக்கும் என்று நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும் என் தங்கப்பிள்ளையே. மனிதர்களை நம்பி ஒரு விஷயம் அல்ல, பல விஷயத்தை ஒவ்வொரு நாட்களும் இழந்து கொண்டிருக்கிறாய். இனிமேலாவது இந்த வரம் தரும் வாராகியை கடுகளவு நம்பு. மலையளவு மாற்றத்தை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக, என் தங்க பிள்ளைக்காக, நான் உனக்காக உன் இல்லம் தேடி வந்து நான் செய்து கொடுக்கிறேன். இதற்காக நீ ஒரே காரியத்தை செய்ய வேண்டும். இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்திற்கு வரவேற்று நான் சொல்லும் முறையில் நீ வழிபட வேண்டும். அப்படி வழிபடும் பொழுது பேசாத உறவு கூட பேசும், உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வழக்கு பிரச்சனை எதாக இருந்தாலும் உனக்கு தீர்வுக்கு வரும். ஒவ்வொரு தருணமும் மாற்றம் உண்டாகும், மகிழ்ச்சிகள் உண்டாகும். எந்த விஷயம் உன்னால் செய்ய முடியவில்லை என்றாலும், என்னால் இது கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும், என்னுடைய பிரச்சனையே தீரவில்லை என்றாலும் தீர்வுக்கு வரும். இந்த தாய் உனக்கு தீரா பிரச்சனைக்கு கூட விடுதலை சற்றென்று கொடுப்பேன். ஆனால் என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இத்தனை விஷயங்கள் நடக்கும். அவநம்பிக்கை கொண்டோ, நடக்குமோ நடக்காதா என்ற ஒரு சிந்தனை கொண்டோ நீ செயல்படும் பொழுது கடுகளவு கூட நடக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நேரமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதியதாக ஒரு உறவு வரும்பொழுது நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று பல விஷயங்கள் உனக்கு சொல்லலாம், பல விஷயங்கள் செய்வது போல் நடிக்கலாம். ஆனால் ஏமாந்து விடக்கூடாது என் தங்க பிள்ளையே. இந்த உலகம் சுயநலம் நிறைந்த உலகம். உனக்கு செய்வது போல் செய்து ஆசை வார்த்தை பேசி அவர்களுடைய சுயநலத்தை தீர்த்து கொள்வதற்காக எந்த வகையிலும் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய உலகம். அதனால் இந்த நாணயம் உன் கையில் இருக்கும் பொழுது பல பிரச்சனை, முதலில் உன் கடன் பிரச்சனை, இரண்டாவது உன்னுடைய உறவு பிரச்சனை, இந்த இரண்டு பிரச்சனையிலும் நீ தத்தளித்து பரிதவித்து கொண்டிருக்கிறாய். ஏதாவது ஒரு உதவி கிடைத்து விடாதா என்ற அந்த ஆத்மார்த்தமான ஆதங்கத்தை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தீர்த்து வைக்கிறேன். தங்க பிள்ளையே, உடனடியாக தொலைபேசியை எடுத்து என்னை உடனடியாக உன் இல்லத்திற்கு அழைத்து செல். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும், உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பாகும். ஏனென்றால் எனக்கு நீ பிடித்தமான தங்கப்பிள்ளையாவாய். ஒவ்வொரு தருணமும் என் தங்கப்பிள்ளை வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நான் சொல்வதற்கு மனிதர்களை நீ நம்ப வேண்டாம். இந்த நாணயத்தின் மீது நம்பிக்கை கொள், அது உனக்கு நல்வழி காட்டும் என் தங்க பிள்ளையே. பிறகு மிகப்பெரிய விஷயம் என்னவென்று தெரியுமா? இந்த பொன்னான பதிவை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.